ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Dhana's Fusion. இன்றைக்கி பார்க்க போகிறது தக்காளி குருமா. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா இது எல்லாத்துக்கும் ஏற்ற சைடிஷ் இது. இப்போ தான் என் சேனலுக்கு வரேன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். இப்போது இதுக்கு தேவையான பொருளை இந்த மாதிரி கழுவிட்டு எல்லாம் கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். இப்போது இதை செய்ய ஆரம்பிக்கலாம். இப்போது ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு கடாயை வச்சுக்கலாம். அது சூடானதும் எண்ணெய் ஒரு கரண்டி ஊற்றிக்கலாம். பட்டை ஒன்று போட்டுக்கலாம். லவங்கம் 3 போட்டுக்கலாம். இது நல்லா செவந்து வந்ததுக்கப்புறம் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கோம்ல இல்லையா, அதில் கொஞ்சமாக ஒரு கைப்பிடி அளவு எடுத்து போட்டுக்கலாம். மீதி வந்து அடுத்து ஃப்ரை பண்ணுறப்ப யூஸ் பண்ணிக்கலாம். அப்புறம் இஞ்சி ஒரு 5 இஞ்சி ஒரு பீஸு ஸ்லைஸாக கட் பண்ணது, பூண்டு ஒரு 5 கட் பண்ணது, முந்திரி பருப்பு ஒரு 5 போட்டுக்கலாம். பச்சை மிளகா 6 போட்டுக்கலாம். உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் போட்டுக்கோங்க, ஏன்னா மிளகும் சேர்க்க போகிறோம். இப்போ கசகசா ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டுட்டு நல்லா மீடியம் ஃப்ளேம்லேயே நல்லா வதக்கலாம். இதை இது நல்லா வெந்து வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். இதை இப்படி நல்லா வதங்கி வந்ததும் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடணும். ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ தான் வந்து நம்ம தேங்காய் துருவி வச்சுருக்கோம் இல்லையா ஒரு கப்பு, அதை வந்து இதில் சேர்க்கணும். சேர்த்துட்டு அதே சூட்லேயே இது நல்லா 2-3 டைம் கிளறி கொடுத்துக்கணும். கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. ஏன்னா குருமா செய்கிறப்ப திரிஞ்சு போயிடும். அதனால் இது மாதிரி வறுத்துக்கணும் தண்ணி இல்லாமல். அவ்வளோதான், இந்த மசாலா ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சு ஆற விட்டுறலாம். ஆறுனதும் மிக்சியில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டுடலாம். இப்போ இந்த மிக்சி ஜாரில் இந்த மசாலையெல்லாம் சேர்த்துட்டு, ஏற்கனவே பச்சை மிளகா காரம், அதனால் இப்போது வந்து மிளகும் ஒரு காரம், அதனால் நீங்கள் பார்த்து சேர்த்துக்கோங்க. சோம்பு 1.5 டேபிள் ஸ்பூன் போட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் போட்டுட்டு தண்ணி கொஞ்சமாக விட்டு நல்லா நைஸாக நல்லா அரைச்சிக்கிட்டு வந்துடணும். கெட்டியாக அரைச்சிக்கணும் இதை. இந்த மசாலா இப்படி நல்லா அரைச்சிட்டு ஒரு பக்கம் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ப்ரெஷர் குக்கரை வச்சுட்டு ஆயில் 1 டேபிள் ஸ்பூன் ஊற்றிக்கலாம். இது சூடானதும் பிரிஞ்சி இலை 1, கல்பாசி 1. கல்பாசி கண்டிப்பாக போடணும் இதுக்கு, இந்த குருமாவுக்கு. அப்புறம் மீதி வெங்காயம் இருக்குதுங்க இல்லையா, அதையும் இதில் போட்டுக்கலாம் நம்ம. இப்போ இது எல்லாத்தையும் போட்டுட்டு கருவேப்பிலை ஒரு கத்து போட்டுட்டு இது எல்லாத்தையும் நல்லா கிளறி வதக்கலாம். இதை இது நல்லா வெந்து வர வரைக்கும் நல்லா வதக்கலாம். இதை இப்படி நல்லா வதங்கி வரணும் வெங்காயம். இப்போது புதினா கொஞ்சம் ஒரு 5-6 இலை போட்டுக்கலாம். புதினாவும் இந்த குருமாவுக்கு நல்லா வாசனை தரக்கூடியது. அதனால் இதை போட்டுட்டு நல்லா வாசம் வர வரைக்கும் வதக்கி கொடுக்கணும். இதை இப்படி வதங்கினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற மசாலாவை இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு ஒரு 2-3 நிமிஷம் நல்லா இது வதக்கிக்கலாம். இப்படி நல்லா வதக்கிடணும். இது நல்லா வதங்கி வந்ததுக்கப்புறம் தக்காளி 2 மீடியம் சைஸு அதை இந்த மாதிரி ஸ்லைஸாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது வதக்கணும்னு அவசியம் கிடையாது. இது வேக வைக்க தான் போகிறோம் நம்ம இந்த தக்காளியை. அதனால் போட்டுட்டு தக்காளி போட்டுட்டு இதுக்கு தேவையான தண்ணியை நம்ம ஊற்றிக்கலாம். இப்போ வந்து தண்ணி எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கலாம். தண்ணியாக சேர்த்துக்கலாம். ஏன்னா இதில் கசகசா, தேங்காய், முந்திரியெல்லாம் போட்டிருக்கோம். அதனால் திக்காயிரும். அதனால் தண்ணி கொஞ்சம் சேர்த்தியே ஊற்றிக்கோங்க. இப்போது தண்ணி ஊற்றிட்டு இதுக்கு தேவையான உப்பையும் சேர்த்துடலாம். உப்பு சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. கலந்து கொடுத்துட்டு உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு குக்கர் மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே இதை வேக விடணும். இந்த மாதிரி தண்ணி பதமாக இருக்கணும். குக்கர் மூடி வச்சு மீடியம் ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டால் வந்தால் போதும். மூடி போட்டு வெயிட் போட்டு வச்சிடலாம். இப்போ குக்கர் விசில் வந்துருச்சு. ப்ரெஷர் ஆவி போனதும் நம்ம இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், எவ்வளோ டேஸ்டியான தக்காளி குருமா ரெடி ஆயிடுச்சு. இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லா இருக்கும். இது இட்லி, தோசை, பரோட்டா, சப்பாத்தி பக்காவான சைடிஷ்ஷு. இதே மாதிரி செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.